Hi Mr and Miss Manpulu viewers, இப்போ நம்ம ஆல்ரெடி எங்க வந்திருக்கோம் உங்களுக்கே தெரியும், அந்தியூர் சந்தைக்கு தான். இப்போ வந்து நம்ம மாடுங்களை பத்தி வீடியோ எடுக்கலாம்னு வந்திருக்கேங்க. அண்ணா வணக்கண்ணே.
வாங்கண்ணா.
அண்ணா உங்க பேர் என்ன?
பாலாஜிண்ணா.
பாலாஜி. அண்ணா இப்போ நீங்க இங்க எதுக்காக வந்திருக்கீங்க, எத்தனை வருஷமா அங்க வந்திருக்கீங்கண்ணா?
நாங்கள் ஒரு 20 வருஷமாக வந்துட்டு இருக்கிறோம்ண்ணா.
ஓகேங்கண்ணா. நீங்க இப்போ இங்க இந்த மாடுகள், இந்த குதிரை, அதுக்கப்புறமேட்டு வேற என்னென்னலாம் அங்க கொண்டு வந்திருக்கீங்கண்ணா?
மாடுங்க, குதிரைங்க, கண்ணுக்குட்டிங்க, காங்கேயம் வருங்க, மலை மாடுங்க, இதெல்லாம் கொண்டு வரோம்.
ஆ சரிங்கண்ணா. சரிங்க. ஆ சரிங்கண்ணா.
வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கிறோம்.
அண்ணா இப்போ நீங்க உங்ககிட்ட எத்தனை உருப்படி இருக்கு?
இப்போ எங்ககிட்ட வந்து ஒரு 90 ரூபி இருக்குண்ணா.
90 உருப்படி. சரிண்ணா. அதுல மாடுகள்ல எத்தனை வகையான மாடு உங்ககிட்ட இருக்கு?
மலை மாடு இருக்குண்ணா, காட்டு மாடு இருக்குது, தஞ்சாவூர் குட்டை மாடு இருக்குது, காங்கேயம் காளையும் இருக்குது, நாட்டு மாடு சுத்தம் மயிலையும் இருக்குது, செவலையும் இருக்குது, பிள்ளையும் மாடு இருக்குது.
சரிங்கண்ணா.
நாங்கள் எல்லா மாடும் வாங்கி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
வியாபாரம். சரிங்கண்ணா. இப்போ நீங்க வந்து வியாபாரம் மட்டும்தான் பண்றீங்களா இல்ல பார்வைக்காக யாராவது கொண்டு வந்திருக்கீங்களா?
இல்லை வியாபாரத்துக்கும் கொண்டு வரோம், பாறைக்கும் கொண்டு வருவோம்.
சரிங்கண்ணா. இப்போ ஒரு ஒரு மாடு எவ்வளவு ரேட்டு போகும்?
ஒவ்வொன்று இப்போ அது ரெண்டும் வந்துன்னா செவலையும் மயிலையும் வந்து 1.60 சொல்லிட்டு இருக்கிறோம்னா, அந்த ஆலாம்புடியும் அந்த அங்கே ஆலாம்புடி ரெண்டு இருக்கு இல்லைங்க, அது 1.90 சொல்லிட்டு இருக்கிறோம்ண்ணா.
சரிங்கண்ணா. ஆமாங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ எனக்கு காளைங்களுடைய பிரீட் நேம்லாம் அந்த அளவுக்கு தெரியாது. பட் ஆனா அங்க ஜெய்ஜாண்டிக்கா 2 இருக்கு இல்லைங்களா? 1 2 3 4 இருக்கு இல்லைங்களா?
ஆ, அது காங்கேயம் காராம்ப காரி காளைங்கண்ணா.
அதுல என்ன வகை கேட்டீங்கன்னா? காங்கை. ஓகேண்ணா.
அது ஒரு ரூபா வருதுண்ணா ஒத்த மட்டும்.
ஒத்த மட்டும்.
இது ஒன்று 1.20 வருதுண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
அந்த சேவலை வந்து 6 பல்லு காளைங்கண்ணா.
ஓகேண்ணா.
மணலுக்கு ரேக்கலா பஞ்சாயத்துக்கு எல்லாம் ஓடிட்டு இருக்குதுண்ணா.
சரிங்கண்ணா.
அது ஒன்று 1.90 சொல்லிட்டு இருக்கிறோம்ண்ணா.
ஓகேண்ணா. இப்போ உங்ககிட்ட குதிரை வகைகள் இருக்குங்களாண்ணா?
ஆமாம் இருக்குண்ணா.
என்ன மாதிரி நீங்க குதிரை வகைகள் வச்சிருக்கீங்க?
நாட்டுக்கூரை வச்சுக்கிறோம்ண்ணா.
நாட்டு குதிரை.
அது நாட்டுக்கூரைன்னா இது மாறுவாடுண்ணா, ஒத்த ஒரிஜினல் மாறுவாடு, கருப்பு மாறுவாடு.
அது ஒரிஜினல் மார்வாடி. ஓகேண்ணா.
இது காட்டிவாடி குட்டி.
ஓ சரிங்கண்ணா.
ஆ,
இப்போ இதனுடைய பராமரிப்புல உங்களுக்கு எப்படி இருக்குது? இங்க இப்போ அந்தியூர் சந்தைக்கு வந்ததுனால உங்களுக்கு லாபமா நஷ்டமா?
ஏதாவது ஜாலி டைப்புக்கு தானே வரோம். மாடு விற்றா வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கிறோம், 20 வருஷம் வந்துட்டு இருக்கிறோம்.
ஜாலி டைப். ம். ஆ 20 வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க.
வந்தால் விற்றுட்டு அப்புறம் சந்தை போவோம்.
ஆ ஆ சரிங்க.
விற்றுட்டு அதை ஒன்று வாங்குவோம், சந்தையில் போய் வாங்கிட்டு வந்து அப்படியே மாற்றிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ நீங்க இதே ஊருங்களா இல்லை வெளியில இருந்து வரீங்க?
நான் கேஎஸ்ஆர் திருச்செங்கோடு.
திருச்செங்கோடு. திருச்செங்கோடு இருந்து இப்போ இதில் வண்டியில கொட்டு கண்டி.
வண்டி ஆட்டோ ஏற்றி வந்து பார்த்தோம்.
ஓ ஆட்டோல ஏற்றி வந்திருக்கீங்க. சரிங்கண்ணா. இப்போ இது வரைக்கும் எத்தனை மாடு உங்ககிட்ட என்ன சேல்ஸ் ஆயிருக்குங்களா இல்லை எப்படின்னா? அது 30 மாடு வியாபாரம்.
ஒரு 30 மாடு வியாபாரம் ஆயிருக்குண்ணா.
எத்தனை கொண்டு வந்ததுங்கண்ணா?
90 120 கொண்டாந்தோம்.
ஆ
30 வியாபாரம் ஆகி மீதி அப்படியே நிற்கிது. மழை காட்சினால யாரும் வரல.
சரிங்கண்ணா.
இது
இப்போ இந்த மலை மாடு, இது இந்த காங்கயம் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா?
ஆ
இந்த மாடுக்கு என்ன வகையான தீனி போடுவீங்க? அதாவது நம்ம பூசா புல்லு, தீவன புல்லு இந்த மாதிரிலாம் சொல்றாங்க இல்லைங்களா?
ஆ நான் தவிடு, பருத்தி கொட்டை, துவர குன்னை, மாடு தீனி, அதுதான்.
நீங்க எந்த மாதிரி வந்து தவிடு. சரிங்கண்ணா.
அப்புறம் சீம்புல்லு, தட்டு.
சரிங்க. இப்போ இந்த மலை மாடு, இந்த காட்டு மாடுன்னு சொல்லுவாங்களா, அது காட்டுக்கு தானே ஓட்டி விடுவாங்க. அந்த மாதிரிலாம் நீங்க காட்டுக்கு ஓட்டி விட்டுருக்கீங்களா?
ஓட்டிட மாட்டோம். நாங்கள் காட்டிலே எங்ககிட்டயே வாங்கிட்டு வந்து நாங்கள் வளர்த்தி வண்டி பழக்கி வியாபாரம் பண்ணுவோம்.
ஆ ஓ வண்டி.
மணலுக்கு,
ஆ
டயர் வண்டிக்கு இப்படிலாம் அமுச்சுடுவோம்.
சரிங்கண்ணா. இப்போ உங்ககிட்ட இருக்கிற மாடுகள்ல இந்த ஜல்லிக்கட்டு மாடுன்னு இருக்கு இல்லைங்களா? இப்போ அதெல்லாம் ஜல்லிக்கட்டு எடுத்துட்டு போனது உண்டுங்களா?
ஜல்லிக்கட்டு மாடு இல்லை, ஒரே ஒரு காலை தான் வளர்த்திட்டு இருக்கிறோம்.
ஜல்லிக்கட்டு மாடு.
அந்த கடைசியில்
இப்போ காங்கைன்றதுக்கு ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போகாது, அது அழகுக்கு கூட போகாதுங்களா?
காங்கேயம் ஃபீடு வந்து ஜல்லிக்கட்டுக்கு போகிறது தான்.
ஆ ஆ
காங்கேயம் காலம்னா அந்த காரிக்கால காரியங்காலம், இந்த மயில காங்கேயம், அப்புறம் செவலை காங்கேயம், இந்த நான் மயிலையும் ஒரிஜினல் காங்கேயம் காலம் தான்.
ஆ ஆ சரிங்கண்ணா. ம். சரிங்கண்ணா.
நாட்டு மாடு வயிறா தான்.
ஆ சரிங்கண்ணா. இப்போ இது எல்லாமே காளை வகைகள் மட்டும்தான் இருக்கு, பெண் வகைகள் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், பொண்ணு நாட்டு மாடு கடாரி.
ஆ ம். இப்போ அதெல்லாம் நம்ம அது ப்ரீடு பண்ணி எடுக்கணும் இல்லை? இப்போ நீங்க காங்கேயம் மட்டுமே வச்சிருக்கீங்க, பெரிய பெரிய காங்கேயமா.
ஆ,
அதுக்கு அடுத்து ஜென்ரேஷன் பிரீடு எடுக்கணும்னா அதுக்கு நீங்க
காளை எங்கள் வீட்டே இருக்குது, மாடு எங்கள் வீட்டே இருக்குது. நாங்களே இப்போ எடுத்து வேணா வச்சுக்குவோம்.
ஆ
பாலுக்கு யாராவது கொடுத்தா கொடுத்துட்டு வேறு வாங்கி போய் வச்சுக்குவோம்.
ஆ சரிண்ணா. இதுலலாம் இந்த மாடு வகைகள்லாம் எவ்வளோ பால் லிட்டர் கறக்கும்?
இதுங்கெல்லாம் வந்து இப்போதைக்கு வந்து அந்த கடாரி வந்து இப்போ 1.5 லிட்டரு வருது.
ம் ஆ
பருத்திருக்கு கடாரி தலைச்சான். இது வந்து நாலாம் பல்லு. இது கண்ணு செனை செனை போட்டால் இப்போ ஊட்டு பாலுக்கு ஒரு 2 லிட்டரு வரும்.
ம். செனையா இருக்கு. சரிங்கண்ணா. இப்போ இந்த பாலை வந்து நீங்க சேல்ஸுக்கு பண்ணிடுறீங்களா இல்லை நீங்களே வீட்டுக்கு வச்சுக்கிறீங்க?
இல்லை வீட்டுக்கு தான் வச்சுக்குவோம்.
சரிங்கண்ணா. வேற எந்த மாடு வகையில் வச்சுக்கல? இப்போ உதாரணத்துக்கு இந்த ஜெர்சி பால், இந்த நம்ம பால் அதிகமாக கறக்கும் இல்லையா, அதெல்லாம் எதுவும் இல்லை.
அதெல்லாம் நம்ம கிட்ட இல்லை.
இப்போ அது இருந்தா தானே நம்ம வந்து தீவனம் அதெல்லாம் வளர்த்து நம்ம தீவன பில்லுக்குன்னு தனியாக நம்ம உதாரணத்துக்கு பால் ஊற்றுவோங்க, ஒரு 10 லிட்டர் கறக்கும், அதுலேருந்து தீவன பில்லு வாங்குவோங்க, மறுபடியும் போடுவோங்க, செலவுக்குன்னு ஒன்றும் இல்லை.
ஆமாம்,
அப்போ உங்களுடைய செலவுக்குன்னு என்ன எப்படி நீங்க அதாவது இந்த காளைகளை வாங்கி இதை வளர்த்து சேல்ஸ் பண்ணிடுறீங்க வண்டிப்பா?
எங்களுக்கு இதுதான் கறி வண்டி பழக்கி அப்படியே மாற்றி விடுவோம்.
சரிண்ணா. இப்போ உங்ககிட்ட இந்த வண்டி பழக்கி விடுறீங்க இல்லைங்களா, அதுக்கு வண்டியெல்லாம் உங்ககிட்டே இருக்குங்களா?
இருக்கு, கொண்டாந்துருக்குறோம்.
கொண்டு வந்திருக்கீங்க, நீங்களே அதையும் கொண்டு வந்திருக்கீங்க. சரிங்கண்ணா.
சவாரி வண்டி கொண்டாந்துருக்குறோம், டயர் வண்டி கொண்டாந்துருக்குறோம்,
ஆ சரிங்கண்ணா.
ஒத்த வண்டி கொண்டாந்துருக்குறோம்.
இப்போ வண்டியெல்லாம் பழகி நீங்களே கொடுத்துருன்னு சொன்னீங்களா, அது எப்படிண்ணா அதை பழகி கொடுப்பீங்க?
அந்த கன்று பழக்கம்னா இந்த சின்ன கன்று பழக்குவோம்.
ஆ சின்ன கண்ணு, இந்த கண்ணுங்களா?
இந்த அந்த போடா இருக்கு கடாரி கண்ணா.
ஆ ஆ
இந்த சின்ன கன்று பழக்குவோம்.
ஆ சரிங்கண்ணா.
இது கடாரி கண்ணுனா.
கெடாரி கண்ணு. ஆ
இது பயிராச்சுன்னா நாட்டு கண்ணுக்கு சேரும்.
சரிங்கண்ணா.
இது நாட்டு காளைங்கண்ணா.
நாட்டு காளை. சரிங்கண்ணா.
இது நல்லா வண்டி பழக்கி பல்போட கண்டிஷனை வண்டி பழக்கம்ண்ணா.
வண்டி பழகி. ஆ ஆ
இது வந்து 2 பல்லுண்ணா. இது வண்டி பழக்கியாச்சுங்க.
ஓ சரிங்கண்ணா. எதுனா அது செவல் செவலையும் மயிலும்.
சேவலையும் மயிலையும் பழக்கி இருக்குண்ணா.
ஓகேண்ணா. சரிங்கண்ணா.
ஒத்த வண்டிலையும் போகணும், ரெட்டை வண்டிலையும் போகணும்ண்ணா.
அண்ணா, இந்த ரேக்லா ரேஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, அது இப்போ அந்த ரேக்லா ரேஸ்க்குலாம் இங்க இருக்கிறது என்ன கொண்டு போயிருக்கீங்களா?
தஞ்சாவூர்
நீங்க கொண்டு போயிருக்கீங்களா?
நாங்கள் கொண்டு போனோம், எங்கேருந்து வாங்கிட்டு போயிருக்கிறாங்க.
நீங்க கொண்டு போனதில்லை. உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போனவங்க தான் அங்க ரேக்லா ரேஸுக்கு கொண்டு போறாங்க. சரிங்கண்ணா. இப்போ பொள்ளாச்சி சைடு.
பொள்ளாச்சி ஏரியாவில் நாங்கள் ஓட்டியிருக்கிறோம். மீட்டர் ரேஸுக்கு ஓட்டியிருக்கிறோம்.
சரிங்கண்ணா. அண்ணா இப்போ நீங்க இங்க புடிச்சிட்டு வந்ததுலயே அதிகமா பெருசா இருக்கிறது காங்கேயம் தான். சின்ன சின்னதுதான் கண்ணுக்குட்டி இருக்கு. இப்போ நீங்க இத்தனை கண்ணுக்குட்டியை புடிச்சிட்டு வந்து சப்போஸ் சேல்ஸ் ஆகல அப்படின்னா உங்களுக்கு அது மன வருத்தமா இருக்காதா?
ஆ, என்னன்னா பண்ணுறது, இருந்தால் இருக்க வேண்டியதா.
ஆ
அப்புறம் இருந்து கொண்டு போய் காட்டில் மேய்ச்சிக்கிட்டு அப்புறம் வியாபாரிங்க வராங்க, காட்டுக்காரங்க வராங்க, வாங்கி கொடுக்க வேண்டியது.
வியாபாரிங்க வராங்க. இப்போ அப்ப எதுக்காக இங்க கொண்டு வந்திருக்கீங்க அந்தியூர் சந்தைக்கு?
வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கிறங்காட்டி தலைமுறையாக வந்துட்டு இருக்கிறோம்.
வருஷம் வருஷம் இங்க கொண்டு வந்ததுக்காக இங்க சரி பார்வைக்காக
கொண்டு போவோம், ஒரு ஜாலிக்கு கொண்டு போய் பார்ப்போம்.
ஜாலிக்காக. சரிங்கண்ணா. சரிங்க.
எத்தனை செலவு பண்ணுறோம்.
இப்போ ஒரு ஒரு மாடும் ஒரு ஒரு லிட்டரு மாத்தி மாத்தி கறக்கும் பால். இப்போ எந்த மாடு அதிகமா பால் கறக்கும்?
நான் அந்த நாட்டு மாடு வந்துன்னா இப்போ வந்து எங்கிட்ட நான் கொடுத்த வேறு பக்கம் கொடுக்கும்போது 3 லிட்டரு கறந்துச்சு.
3 லிட்டர் கறந்துச்சு.
கன்று வந்து இந்த காலக்கன்று காராம்பசு கன்று போட்டுருச்சு.
ம். சரிங்கண்ணா.
அவங்க பாராம விட்டு இப்போ வந்து அவங்ககிட்ட 1.5 லிட்டருன்னா மாடு ரிட்டர்ன் விட்டாங்க.
ஓகேண்ணா.
இப்போ வந்து சந்தைக்குள்ளே வந்தாலேருந்து இப்போ நான் பால் வந்துட்டு 3 லிட்டரு வரும்.
ஓ சரிங்கண்ணா.
இந்த மாடு வந்து 2 லிட்டரு வரும்.
ஆ ஓகேண்ணா.
கன்று செவலை கன்று.
ஆ அண்ணா, இப்போ சின்ன சின்ன கண்ணுக்குட்டிலாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் எவ்வளோ ரேட்டு வரும்?
அண்ணா இதெல்லாம் ஒரு 30 ரூபா வருதுண்ணா.
30 ரூபா வருது. அதிகபட்சமா நீங்க எவ்வளவு கண்ணுக்குட்டில இருந்து கொடுப்பீங்க? இப்போ பால் கறந்து வந்து குடிப்புங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, சில பேர் கண்ணுக்குட்டிலாம் வந்து பால் கறந்து உடனே இழுத்துருவாங்க, அதை சேல்ஸும் பண்ணிடுறாங்க.
இதுக்கெல்லாம்
சில பேருக்கு குடிக்கிட்டும் அப்படியே விட்டுருவோம். நீங்க எந்த வரைக்கும் பால் விடுவீங்க?
நாங்கள் வந்து கடாரி கன்று நல்லா வச்சுருப்போம், காளை கன்று நல்லா வச்சுருப்போம்.
நல்லா வச்சிருப்பீங்க.
ஒரு 6 மாதம் வரைக்கும் வச்சுருப்போம்.
6 மாசம் வரைக்கும் வச்சிருப்பீங்க. சரி.
மாடு ரெண்டாவது பயிர் ஆகிற வரைக்கும் வச்சுருப்போம்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அந்த கன்று கொடுக்கலாமா இல்லை நம்மக்கிட்டே இருக்கட்டுமா அடுத்த வறுக்க வரட்டுமான்னு பார்ப்போம்.
ஓ சரிங்கண்ணா சரிங்க.
அது வரைக்கும் வச்சுருக்கோம், வச்சுக்கிட்டே பார்ப்போம்.
இப்போ எனக்கு அதிகமா மாடுடைய வகைகள் பத்தி எனக்கு நேம் தெரியாது. நீங்களே அப்படியே ஒரு ஒரு மாடு, இந்த மாடு செவலை, இந்த மாடு காங்கயம் அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் பாக்குற வியூவர்ஸ், மந்த்லி வியூவர்ஸுக்கு கொஞ்சம் அருமையா இருக்கும்.
அண்ணா இது சுத்த மயிலண்ணா, அது சுத்த காரி கண்ணுண்ணா.
சுத்த மயில, சுத்த காரி கண்ணு.
இது சுத்த நாட்டு மாட்டுலேயே மயில கன்று, சுத்த சேவலை கன்று.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. எதுனா பிரவுன் கலர்.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா.
அவன் வந்து கருப்புண்ணா, காங்க சுத்த கருப்புண்ணா.
கருப்பு, காங்கயம் கருப்பு. ஓகேண்ணா.
அவன் வெள்ளை செவலை வந்து சுத்த காங்க அரமணை செவலை கன்று, 4 பல்லுண்ணா அது.
சுத்த செவலை அங்க லாஸ்ட்ல இருக்கும். ஆ ஓகேண்ணா. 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 4 பல்லு. சரிங்கண்ணா.
இதுவும் சுத்த மயில அரமணை கன்று தான், அரமணை ஃபீல்ட்லேருந்து எடுத்தது தான்.
ம். ஓ சரிங்கண்ணா.
பல்லு பாராம்பல் போட்டிருக்குது.
ம். அண்ணா, இப்போ இந்த இவ்வளோ வகையான மாடுகள் இருக்கு இல்லைங்களா, இப்போ இது எத்தனை ஏஜ் வரைக்கும், அதாவது இப்போ பல்லு முளைச்சி அதுக்கப்புறம் வயசு ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாங்க.
இப்போ நான் அது வந்து வித்துருவீங்களா இல்லை அது என்ன பண்ணுவீங்க?
வயசாச்சுன்னா வச்சு ஓட்டுவோங்கண்ணா.
ஆ
முடியாத கண்டிஷன் அதே முடியல பிடிக்கல படுக்கிறது பிடிக்கணும் விற்றுருவோங்கண்ணா,
வித்துருவீங்க. அது வந்து வித்துட்டாங்கன்னா காசு பண்ணிடுவீங்க. ஓ ஆ சரிங்கண்ணா.
காசு பண்ணிடணும்ண்ணா. இது சுத்தமான மயில காலண்ணா, பூச்சி காலைக்கு.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது பல் போடலாம், ஒரு 2 வயசு பல்லுண்ணா.
ம். சரிங்கண்ணா. இந்த வீடியோவோட நிறைவுக்கு வந்தாச்சு. ஸோ வந்து நமக்காக அண்ணா வந்து இவ்வளோ தூரம் வந்து ஒரு ஒரு மாட்டுக்கு வந்து அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆனால் எங்களுடைய மண்புழு வியூவர்ஸ் சார்பாக எங்களுக்கு வந்து லைக் பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் வாயால் அருமையாக இருக்கும்.
ஆ
ஏன்னா அப்போ தான் வந்து, ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு விவசாயி வந்து சொன்னாதான் மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க.
விவசாயியே பழிஞ்சு போச்சுண்ணா.
அண்ணா எந்த அளவுக்கு மனசு கஷ்டப்பட்டு சொல்றா நீங்களே பாத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ நீங்க பார்த்து என்ன சொல்றது, சப்போர்ட்னா நீங்க பெருசா ஒன்றும் பண்ண வேணாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை பார்த்து மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா இத்தனை வகையான மாடுகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்பர், அண்ணாவுடைய ஃபோன் நம்பர் கீழே கான்டாக்ட் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க அவர்கிட்ட டீட்டெயில் கேட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர்கிட்ட நேரடியாக என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நீங்க கேட்டு தெரிஞ்சுக்காங்க. அண்ணே நம்மளுடைய மிஸ்டர் மண்புழு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க வாயில நல்லா இருக்கும்.
மண்புழு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி எனக்கு.